வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து வாகன விபத்து நஷ்டஈடு வழக்கு குறித்து ஒரு குறிப்பிடத்தக்க தீர்ப்பினை வந்து மதுரை கிளை உயர்நீதிமன்றம் வந்து பிறப்பித்திருக்கிறது. இது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக புதுக்கோட்டை மாவட்டம் ராஜாளிப்பட்டி பகுதியைச் சார்ந்த அண்ணாமலை என்ற நபர் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொதுவாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு அவருடைய மகன் வந்து அவருக்கு சொந்தமான டூ வீலரை வந்து ஓட்டிச் செல்லுகின்ற பொழுது ஒரு பள்ளத்தில் விழுந்து இறந்து விட்டதாகவும், அது சம்பந்தமாக விராலிமலை போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்ததாகவும், அந்த அவருடைய வாகனத்திற்கு தனிநபர் இன்சூரன்ஸு செலுத்தியிருப்பதாகவும், அந்த தனிநபர் இன்சூரன்ஸில் வந்து பிரீமியம் தொகை வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கூடுதலாக செலுத்தியிருப்பதாகவும், அதன் அடிப்படையில் தன் மகன் இறந்ததற்கு இன்சூரன்ஸு நிறுவனத்திடமிருந்து பதினைந்து லட்சம் இழப்பீட்டுத் தொகை வேண்டும் என்று இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கு மனு தாக்கல் செய்கிறார். அந்த மனுவை அவர்கள் நிராகரிக்கிறார்கள். என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, பொதுவாக அந்த ஓனர் வந்து அந்த வாகனத்தை ஓட்டிகிட்டு போயிட்டு அவருக்கு வந்து ஆபத்து ஏதாவது ஏற்பட்டிருந்தால் தான் இன்சூரன்ஸ் பொறுப்பேற்கும். இது போன்ற நிலைகளில் அவர் மகன் வந்து ஓட்டி சென்றதுக்கு வந்து இன்சூரன்ஸ் நிறுவனம் பொறுப்பேற்காது என்ற நிலைப்பாட்டில் அவருடைய மனுவை வந்து நிராகரித்திருக்கிறார்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா இரண்டு வாகனங்கள் வந்து மோதிக்கொண்டு அதில் வந்து எதிரெதிர் தரப்பினருக்கு வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அவர்கள் வந்து அந்த இரண்டு வாகனங்களும் இன்சூரன்ஸு, அதாவது மூன்றாம் நபர் இன்சூரன்ஸு செய்திருந்தால் அவர்கள் வந்து ஒருவருக்கொருவர் வந்து கிளைம் செய்து கொள்ளலாம். பொதுவாக ஒரு வாகனத்தை வந்து ஒருத்தர் இயக்கி கொண்டு போய் தானாக வந்து மரத்தில் மோதியோ அல்லது இது போன்ற பள்ளத்தில் விழுந்தோ இறந்து விட்டார், எதிர் தரப்பில் வந்து எந்த வாகனமும் வராமல் இவர் வந்து தனது வாகனத்தை வந்து தானே விபத்துக்குள்ளாகி இறந்து விட்டார் என்றால் அதற்கு வந்து தனிநபர் இன்சூரன்ஸு என்று கூடுதலாக செலுத்தும் வகை இருக்கிறது. அதாவது பொதுவாக நம் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போடும்போதே தனிநபர் இன்சூரன்ஸையும் ஓன் டேமேஜ் இன்சூரன்ஸ் என்று கூட அழைப்பார்கள். அந்த தனிநபர் இன்சூரன்ஸுக்கான தொகையும் சேர்த்து கட்டிட்டோம்னா நாமே நமது வாகனத்தை எடுத்து சென்று விபத்துக்கு ஏற்படுத்தினாலும் அதில் ஏற்படக்கூடிய இழப்பீடை வந்து இன்சூரன்ஸ் நிறுவனத்திடமிருந்து வசூல் செய்யலாம். மேலும் அந்த வாகனத்தை அந்த ஓனர் தவிர மற்ற அவருடைய டிரைவர் அல்லது வேறு யாராவது மூன்றாம் நபர் வந்து எடுத்து சென்று விபத்து ஏற்பட்டாலும் கூட அவர்களுக்கும் வந்து இழப்பீட்டு இன்சூரன்ஸ் வந்து கிளைம் செய்வதற்கு வந்து உரிமை உள்ளது என்பதை இந்த நீதிமன்றம் இந்த உத்தரவில் வந்து அதிரடியாக பிறப்பித்துள்ளது, குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து கேட்பாங்க நம்மக்கிட்ட, பொதுவாக தனது வாகனத்தை தானே இயக்கிச் சென்று விபத்துக்குள்ளானதாகவும் அதுக்கு ஏதாவது நஷ்ட ஈடு கிளைம் செய்ய முடியுமா என்று கேட்டால் அதில் வந்து அவங்க தனிநபர் இன்சூரன்ஸ் வந்து சேர்த்து அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு ப்ரீமியம் செலுத்தியிருந்தாங்கன்னா அதுக்கு வந்து கிளைம் செஞ்சுக்கலாம். அந்த வண்டிக்குண்டான டேமேஜையும் வந்து இன்சூரன்ஸ் மூலயமாவே வந்து நம்ம கிளைம் செஞ்சு அதை சரி பண்ணிக்கலாம். இப்படியான விதிமுறைகள் இருக்கிறது.
இதை வந்து உடனடியாக இந்த உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் வந்து அந்த மனுதாரர் கோரியபடி ரூபாய் பதினைஞ்சு லட்சம் ஆறு சதவீத வட்டியுடன் இன்சூரன்ஸ் நிறுவனம் வந்து அவருக்கு செலுத்த வேண்டும் என்று அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அப்போ பொதுவாக இது போன்ற நிலைகளில் வந்து நமது வாகனத்தை நாமே எடுத்து செல்லுகின்ற பொழுது ஏதாவது ஒரு விபத்துக்குள்ளாகின்ற பொழுது அதற்கான நஷ்ட ஈட்டை வந்து அவங்க வந்து தனிநபர் இன்சூரன்ஸை செஞ்சுருந்தால் அதை கிளைம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத இதனுடைய நாம் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. பொதுவாக சமூகத்தில் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருவதால் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த காணொலிகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.